இப்போ மன்னர் ஆட்சி அப்படின்னு சொல்றத ஒரு கூட்டணியில் நாமும் தொடரும். இது மன்னர் ஆட்சி அப்படி கிடையாது. இல்லைங்க, தலித்துகளுக்கு பொது தொகுதி கேட்டா பரவாயில்லைங்க, அவருக்கு பொது தொகுதி வந்து இந்த மன்னர் ஆட்சியில் கேட்டாரே. இவர் வந்து அம்பேத்கரியவாதியா இல்ல ஆரியவாதியா அப்படின்ற மாதிரி கூட சிக்கல் இது. அதனால ஆரிய சூழ்ச்சியில, ஆரியவாதிகளுடைய சூழ்ச்சியில இவர் வந்து ஏதாவது சிக்கல் ஆயிடுச்சா?
வணக்கம் சார்.
சார்,
ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க, நீக்கிட்டு போய் முதலமைச்சரை பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ திமுக சொல்லி தான் நீக்கிறீங்களா?
Aadhav arjuna தொடர்ந்து கட்சி நலனுக்கு எதிராக செயல்பட்டதனால் அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். முதலமைச்சரை சந்தித்தது வந்து இந்த இந்த இதுக்கான வெள்ளத்துக்கான இந்த புயலுக்கான நிவாரண நிதி கொடுக்கறதுக்காக போய் சந்திப்போம்.
அது வெளியில இருக்கிற செய்தி.
ஆமாம்,
ஆனால் இத்தனை நாள் ஆயிடுச்சு, அவர் ஆறாம் தேதி பேசுறாரு, அதுக்கடுத்து இத்தனை நாள் ஆயிடுச்சு. செய்தியாளர்கள் கேட்கும் போதெல்லாம் அறிவிப்பு வரும் வரும் வரும்னு சொல்றவர் கரெக்டாக அந்த முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த அறிவிப்பு வருதுன்னா அப்போ அவரை நீக்கிட்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா அங்கிறது?
அப்படியா சொல்ல முடியும்? ஆறாம் தேதி நிகழ்வு முடிஞ்சதுமே ஏழாம் தேதி எங்கள் கட்சியிலே வந்து ஒரு நூல் வெளியீட்டு விழா நடந்தது. அதே நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த உறவினர், அவருடைய பேத்தியுடைய கணவர் ஐகானோகிளாஸ்ட்ன்ற ஒரு அந்த புத்தகத்தை வந்து வெளியிடக்கூடிய விழாவை எங்கள் கட்சி அலுவலகத்திலே வைத்தோம். அந்த விழா நடந்து அன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அந்த நம்ம விண்ணப்பங்களெல்லாம் வர கேட்கக்கூடிய அந்த விழா ஒரு நாள் முழுக்க இருந்தது. அன்றைக்கி தான் இந்த நிர்வாக கூட்டம் ஏற்பட்டு முன்னணி பொறுப்பாளர்கள் வந்து கலந்தாய்வில் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்தோம். பிறகு நேற்று வந்து அவர் வந்து தலைவரும் வந்து ஜெயங்கொண்டம் போயிட்டார், ஒரு நாள் சு சுற்றுப்பயணம் போயிட்டார், ஒரு நாள் மதுரை போயிட்டு வந்திருக்காரு. இன்றைக்கி தான் வந்து அதுவும் வந்து அவர் டெல்லி போக வேண்டிய சூழல் இருந்தாலும் இது உடனடியாக இதை பண்ணணும் அப்படின்றதுக்காக இதை இன்றைக்கி அறிவிச்சிருக்கிறார்.
உதயநிதி தரப்புல இருந்தோ இல்லை திமுக தலைமை தரப்புல இருந்தோ எந்த அழுத்தமும் வரலையா?
அழுத்தம் கொடுக்குற அளவுக்கு வந்து இதுதான் கேள்வியே, பிரச்சனையே இதில் தான் வருது.
இல்லை, ஏன்னா அவங்க கட்சியை சேர்ந்த தலைவர்கள்
விடுதலை சிறுத்தைகள் என்பது தனி கட்சிங்க. இதில் வந்து எங்களுக்கே தெரியும், இன்னொருத்தர் வந்து இந்த கட்சி நலனுக்கு எதிராக, கூட்டணி நலனுக்கு எதிராக அது வந்து செயல்படும் போது அது நம்ம கட்சியே வந்து முடிவெடுக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். இன்னொருத்தர் சொல்லி தான் எடுக்கணுன்ற அவசியம் இல்லையே. ஏற்கனவே அவர் வந்து இது போல் வந்து ஒரு இந்த இது போல் பிரச்சனைகள் வரும்போது தலைவர் அவர்கள் மேலோட்டமாக அவர் வந்து தெரிந்தோ தெரியாமலோ பேசுகிறார் என்கிற அடிப்படையில் அவர் கட்சி நலனுக்காக, கட்சியை வலிமை செய்வதற்காக அல்லது கட்சியில் அதிகார மையத்திற்கு செல்வதற்காக தன் விருப்பத்தை வெளிப்படுத்துகிறார் என்கிற அடிப்படையில் தான் கட்சி நலன் சார்ந்து அவர் சொல்றாருன்னு சொன்னோம். மேலும் தொடர்ந்து வந்து அவர் வந்து இப்படி கூட்டணி நலனை பாதிக்கக்கூடிய வகையில் இது திமுகவுக்கு எதிரானது என்பதை விட விடுதலை சிறுத்தைக்கு எதிரானதாக தான் அது அவர் பேசுறார்.
அப்படி விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரானதுன்னா எத்தனை பேர் ஆதவ் அர்ஜுனுக்கு எதிராக அவங்க கட்சியில போராட்டம் பண்ணாங்க? எங்கேயாவது அவரோட உருவ பொம்மையை கொளுத்துனாங்களா? இல்லை அவரை கட்சியை விட்டு வெளியேற்றணும் தொண்டர்கள் போராட்டம் பண்ணாங்களா? நீங்களா முடிவு பண்ணி நீக்கிட்டு அது கட்சி நலன்னு சொன்னா எப்படி ஏற்றுக்க முடியும்?
இல்லை இல்லை, இது கட்சி நலன்ன்றது வந்து லட்சக்கணக்கான மக்களுக்கான ஒரு தேர்தல் கூட்டணியில் நின்று ஒரு வெற்றி கூட்டணியில் இருக்கும்போது இதை சிதைக்கக்கூடிய வகையில் வந்து இருப்பது வந்து இது இல்லையா?
இப்போ கூட்டணி நலன்னா இப்போ திமுக நலன் தானே, அது கருதி தானே நீங்க பண்ணிருக்கீங்க.
கூட்டணி நலன் என்பது கட்சியோட, எங்களுடைய கட்சியோட நலன் இருக்கு.
கட்சியில எதிர்ப்பு வரவே இல்லையே. நீங்க சொல்ற எதிர்ப்பு வெளிப்படையே
இந்த தேசத்தோட நலன் கருதி தான் இந்த கூட்டணியில் தொடரன்றோம். இது வெறும் இந்த கட்சி நலன், மக்கள் நலன், கூட்டணி நலன், தேச நலன், இத்தனை நலன் அதில் இருக்கு. வெறும் சாதாரணமாக வந்து எங்கள் கட்சிக்கான அதிகார நலன் மட்டுமே அதில் இல்லை. இப்போ தொடர்ந்து அப்படியே இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் வந்து ஒரு முன் முன்னணி பொறுப்பாளராக இருக்கும்போது தலைவரிட முறையெல்லாம் கூட்டணி சம்பந்தமாக அவர் முரண்பாடுகள் கருத்து இருந்தால் கூட வந்து கட்சி உயர்நிலை குழுவில் அவர் ஒரு உறுப்பினராக இருக்கிறாரு. அந்த உயர்நிலை குழுவில் வந்து அவர் வந்து பேசலாம். பொதுவெளியில் வந்து கட்சியை பற்றியோ கூட்டணி பற்றியோ முடிவெடுக்கிறத பற்றியோ யாருக்குமே இது நடைமுறையே இல்லையே. இந்தியாவில் வந்து எந்த கட்சிக்குமே இல்லாத ஒரு நடைமுறை மட்டும் இதில் மட்டும் எப்படி இருக்கும்? அது எந்த கட்சியாக இருந்தாலும் முரண்பாடுகள் வரும், வெவ்வேறு கருத்துக்கள், மாற்று கருத்து இருக்கும். அந்த மாற்று கருத்து சொல்வதற்கு அனுமதி உண்டு. எங்கள் கட்சியில் நூறு சதவீதம் அனுமதி உண்டு. அது தலைவர் வந்து நியாயமாக ஏற்பார். நியாயமான ஒரு கோரிக்கையாக இருந்தால் அது நடைமுறைக்கு வந்து ஒத்து வர மாதிரி இருந்தால் கட்டாயமாக ஏற்பார். ஆனால் இது நடைமுறைக்கு ஒவ்வாத இல்லை பொதுவெளியில் வந்து ஒரு ஒரு விடுதலை சிறுத்தையோட ஒரு நம்பகத்தன்மையை சிதைக்கிற மாதிரியால இருக்கு.
அது என்ன ஆறு மாசம் ஆறு மாசம் கழிச்சு அப்ப கட்சியில இணைச்சுப்பீங்களா திரும்பவும்?
ஆறு மாதம் என்பது ஒரு நடைமுறை. ஒரு எப்பவுமே வந்து யார் வந்து உடனே வந்து குற்றம் நிரூபித்து உடனே தூக்கு தண்டனை உடனே கொடுக்கறது இல்லை. அது விசாரணை. இப்போ விளக்கம் அளிப்பதற்காக நாம் வந்து நோட்டீஸ் அனுப்புறோம்னு சொன்னோம். இது எல்லா முன்னணி பொறுப்பாளர்கள் பொதுவெளியில் வந்ததுனால அவர் ஆறு மாதம் வந்து இடைநீக்கம் செஞ்சுருக்கிறோம். இந்த இடைநீக்கம் செஞ்சும்போது அவர் வந்து இதை வந்து தன்னை மாற்றிக்கொள்ளலாம். அவர் தலித் அல்லாதவர் என்பது வந்து குறிப்பிடத்தக்கது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன் என்பதை வந்து நாம் வந்து ஒரு நடவடிக்கையாக எடுக்கிறது இல்லை. இது வரைக்கும் யார் குற்றம் செஞ்சாலும் சரி, அவர்களை வந்து இத்தனை ஆண்டு காலமாக நமக்காக உழைத்தார்கள், நமக்காக பாடுபட்டார்கள் என்கிற அதையும் நம்ம கவனிக்க வேண்டிய நிலையில தலைவர் இருக்கிறதுனால, கட்சி இருக்கிறதுனால, ஒரு புதிதாக வந்து சேர்ந்து அவர் ஆற்றிய பணிகளை வந்து நாம் வந்து கொஞ்சம் கருத்தில் கொண்டு ஒரு தலித் அல்லாதவர் என்கிற அந்த அடையாளத்தையும் மதிக்க வேண்டிய, அந்த உணர்வை மதிக்க வேண்டிய கட்டத்தில் உடனடியாக நாங்கள் வந்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களிருந்து நீக்க வேண்டும் என்கிற தேவை இது எழவில்லை.
இப்போ அவர் பேசின விஷயங்கள்ல அவர் குறிப்பிட்டு ஒரு அவருடைய ஸ்பீச்சில் பார்க்கும்போது மன்னராட்சின்னு சொல்றாரு, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்றாரு. எந்த விஷயம் வந்து உங்களை அவர் கட்சியை விட்டு நீக்கிற அளவுக்கு முடிவெடுக்க வச்சது? இதுதாங்க அவர் எல்லை மீறி பேசிட்டாரு, மற்றதெல்லாம் கூட பரவாயில்லைன்னா நீங்க எதை சொல்லுவீங்க? எந்த பர்டிகுலர் ரீசன் வந்து அப்படி ஒரு முடிவெடுக்க வச்சது?
குறிப்பாக ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு அவர் சொன்னதை வந்து கட்சி தலைமையோ கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களோ ஒரு சிலருக்கு வந்து அது மாற்று கருத்து இருந்தாலும் எங்கள் தலைவர் வந்து அதை வந்து தப்பாக சொல்லவே இல்லை. எங்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது அது எங்கள் கட்சி நலனுக்காக, எங்கள் கட்சியை அதிகார வலிமையாக்குவதற்காக தன் விருப்பத்தை முன்வைக்கிறார் அப்படிதான் அதை நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் தொடர்ந்து வந்து இவர் வந்து இவருடைய பேட்டிகளோ இவருடைய எல்லா நேர்காணல்களோ முரணா இருக்கு. முரணா இருக்குதுன்னு சொன்னால் இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா அந்த கேள்வி, இந்த கேள்விக்கு நான் வரேன். இப்போ மன்னர் ஆட்சி அப்படின்னு சொல்கிறத ஒரு கூட்டணியில் நாமும் தொடரும். இது மன்னர் ஆட்சி அப்படி கிடையாது. நம்ம தளபதி ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், மக்களிடம் சென்று மக்கள் வாக்களித்து மக்களாட்சி தத்துவத்தில் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து தினமுமே வந்து மன்னராட்சி மாதிரி வந்து ஒரு இளவரசராக பட்டம் சூட்டிக்கல அவர். அப்போ அது முறைப்படி அரசியலமைப்பு சட்டத்தில் மக்களை சந்தித்து மக்கள் வாக்களித்து வெற்றி பெறும்போது அதை நீங்கள் விமர்சிப்பதற்கு வந்து இதில் எதுவுமே கேள்வியே இல்லை. இந்தியா முழுமைக்கும் எல்லா கட்சியிலையுமே வாரிசுகள் வந்து அரசியலில் இருப்பதும் தொடர்வதும் என்பது அது ஒரு இயல்பான ஒரு விஷயமா தான் மாறி இருக்கு.
இல்ல அவர் இல்ல பிறப்பின் அடிப்படையில ஒரு முதலமைச்சர் வரக்கூடாதுன்னு அவர் சொல்றாரு. இப்போ அது திமுக தலைவர் கலைஞர் குடும்பத்துல பிறந்தவங்க தான் முதலமைச்சரா இருக்க முடியும் திமுகவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா அதுதானே சனாதனம்னு அவர் கேட்கிறாரு.
அது திமுக முடிவு பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. நீ மக்களை சந்திச்சு மக்களை அது வந்து என்னன்னா மக்கள் முடிவு பண்ணணும், திமுகவுக்கு வாக்களிக்கணுமா வாக்களிக்க கூடாதான்னு. இது புளிச்சு போன ஒரு விஷயமா மாறிச்சு. எத்தனையோ வந்து வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு தளபதி ஸ்டாலினை சொன்னாங்க, அதிமுகவில் சொல்லி அரசியல் செஞ்சாங்க. ஆனால் அவர் வெற்றி பெற்றிருக்காரு. பெரும்பான்மையான இடத்துல வெற்றி பெற்று மக்களுடைய விருப்பப்படி ஆட்சியில் அமைக்கிற போயிட்டு உதயநிதி வந்து ஒரு துணை முதல்வராக இருப்பதற்கு வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கலனாலும் அரசியலமைப்பு சட்டம் வந்து ஒரு முதல்வருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கு. யாரெல்லாம் மந்திரியாக நியமிக்கலாம், யாரையெல்லாம் துணை முதல்வராக நியமிக்கலாம் என்பது ஒரு முதல்வருக்கான ஒரு அட்டானமி பவர். அது அந்த அதிகாரத்தை வந்து நீங்க வந்து எடுத்துக்க முடியாது. யார் முதலமைச்சராக இருந்தாலும் அந்த முடிவை அவங்க எடுப்பாங்க. அது அவர் விருப்பப்படி எடுத்தா, அது கட்சி அங்கீகரிச்சா, அவங்க கட்சி அங்கீகரிக்கும் போது மற்றவங்க அதுல கருத்து சொல்றதுக்கு இடமே இல்லையே.
ஒரு தலித்துகள் முதலமைச்சரா வரணும், இல்ல தலித்துகள் அதிகாரத்துக்கு வரணுங்கிறதையும் அவர் பேசுறாரு. நீங்க அதையெல்லாம் பார்க்காம உதயநிதியை பத்தி பேசிட்டாரு, திமுகவை பத்தி பேசிட்டாருன்னு மட்டும் கேட்டா எப்படி?
இல்லை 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 இப்போ தலித்துகளுக்கு அதிகாரம் கிடைக்கணும்னு சொன்ன பிறகு எங்க தலைவர் எதுவும் சொல்லலை.
அது
கட்சிக்கு வந்து அங்கீகாரம் வரணும், அதிகாரம் வரணும், கூட்டணியில ஆட்சியில வரணும் போது அவர் நாங்கள் குறைய சொல்லலை. அது கட்சி நலன் சார்ந்து அவர் சொன்னார் அப்படின்னு எங்க தலைவர் வந்து டிக்ளேர் பண்ணார். முன்னாள் ம மத்திய அமைச்சர் மாண்புமிகு ராஜா அவர்கள் வந்து அவர் வந்து கடுமையாக அந்த கோரிக்கையை வைத்த பொழுது கூட அந்த கோரிக்கையை நாங்கள் வந்து பரிசீலிக்காமல் இது எங்க கட்சி நலனுக்காக இது வந்து இவர் வந்து பேசியிருக்கிறார், அதை பொருட்படுத்த தேவையில்லை என்று நாங்கள் வந்து அதுக்கு வந்து அவருக்கு ஒரு தலித் அல்லாதவர் ஒரு தலித்துகளுக்கு அங்கீகாரம் அதிகாரம் வேணும்னு சொல்றாரு அப்படின்ற அடிப்படையில் தான் எங்கள் தலைவர் சொன்னார். உடனே வந்து அவரை வந்து நாங்கள் வந்து குறைச்சியோ தப்பாவோ நாங்கள் பேசிடல. ரெண்டாவது, இப்போ மன்னராட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து எங்களுக்கு அங்கே தான் வந்து எங்களுக்கே வந்து எங்களை போன்ற முன்னணி பொறுப்பாளர்களுக்கு வந்து ஒரு நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் என்னென்னா, மன்னராட்சி அப்படின்றது வந்து இப்போ இப்போதான் சமீபமாக தான் அவருக்கு வந்து இருக்கா. தன்னுடைய பேட்டியில் அவர் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களை நான் தான் அழைத்து வந்தேன், தளபதி ஸ்டாலின் அவர்களை முதல்வராவதற்கு நான் தான் வந்து வேலை பணி செஞ்சேன், மிகப்பெரிய அளவுக்கு வேலை செஞ்சேன்னு அவர் சொல்கிற அவரு. அப்போது கலைஞர் கலைஞருடைய மகன் தளபதி ஸ்டாலின் அப்படின்னு அவருக்கு தெரியாமல் போச்சா? இல்லை தளபதி ஸ்டாலினுடைய மகன் உதயநிதின்றது மட்டும் தான் அவருக்கு தெரியுமா? இப்போ உதயநிதி அவர்கள் வந்ததுக்காக தான் இவர் எதிர்க்கிறாரா என்ற கேள்வி வருது. அவருக்கு அவருடைய ரெண்டு விஷயமா நான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு பக்கம் கட்சி நலனுக்காக பேசியது ஒன்று தனி, விமர்சிக்கலாம், விமர்சிக்கவே கூடாதவங்க கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் திமுகவை, திமுக அரசை விமர்சிக்கிறது, எங்க தலைவர் விமர்சிக்கிறார், அது நேர்மறை விமர்சனமா இருக்கணும்ல.
இல்லை, இதை தாண்டிய சில விஷயங்களை அவர் இதை தாண்டிய சில விஷயங்கள் பேசுறாரு. தலித்துகளை பொது தொகுதியில நிறுத்தணும்னு கேட்கிறாரு. வேங்கைவயல் பிரச்சனை இன்னும் அப்படியே இருக்குன்னு கேட்கிறாரு. அதெல்லாம் ஒரு நியாயமான விமர்சனம் தானே?
இல்லைங்க, தலித்துகளுக்கு பொது தொகுதி கேட்டா பரவாயில்லைங்க, அவருக்கு பொது தொகுதி வந்து இந்த மன்னர் ஆட்சியில கேட்டாரே, மன்னர் ஆட்சியில வந்து தலித்துகளுக்கு பொது தொகுதியில் நிக்கணும், எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் வந்து பொது தொகுதியில் நிக்கணும் அப்படின்னு அவர் வந்து சொல்லி ஒரு தன்னுடைய வாதத்தை வைத்திருந்தால் பரவாயில்லை. கள்ளக்குறிச்சி எனக்கு வேணும்னு வந்து கே கேட்டது வந்து தெரியும் தானே. இது வந்து எங்க கட்சி தோழர், ஒரு ஜனநாயக சக்தி, அவருக்கு கொடுக்கணும்னு வந்து நாங்களே விரும்பணும். பொது தொகுதியில வந்து வாங்கி தலித்துகளை நிற்கிறது வந்து ஒரு வரலாற்று தேவையாக இருந்தாலும், பொது தொகுதியில வந்து சில பேர் வரக்கூடிய தலித் அல்லாத ஜனநாயக சக்திகளுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படாமல் அங்க இருக்கணும்ன்றது வந்து ஒன்று இருக்கு. ரெண்டாவது, தலித் தொகுதி அப்படின்னா தனித்தொகுதியில வந்து வெறும் தலித்துகள் மட்டும் வாக்கு போடுறது இல்லை. இதேதான் அதிகாரத்துல ஒரு கெசட்ல இது தனி தொகுதி அப்படின்னு சொல்றது வந்து நாளைக்கு வந்து பொது தொகுதியா இருக்கும். இங்க தனி தொகுதியா பொது தொகுதியான்றதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அது வந்து ஒரு அரசியல் ஒரு விமர்சனம். அது ஏன் தனி தொகுதியிலே வந்து எல்லா தலித்துகளும் நின்று வெற்றி பெற்ற முடியுமா? விடுதலை சிறுத்தைகள் கூட சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் தனியா நின்று ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ஓட்டு வாங்கணும், நாங்கள் ஜெயிக்க முடியல. அப்போ ஜனநாயக சக்திகள் மற்ற கட்சி திமுக அதிமுக போன்ற ஆளுங்கட்சியோட கூட்டணி வைக்கும் போதுதான் என்னுடைய வெற்றி வாய்ப்பு உறுதியாகுது. அப்போ அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மாற்று சமூகத்தை சேர்ந்த அந்த தோழர்கள், அந்த வாக்காளர்கள் எங்களுக்கு வாக்களிச்சாதான் இங்க ஜெயிக்க முடியும். திமுக தனி தொகுதியிலேயே விடுதலை சிறுத்தையை நிக்க வச்சு தோக்கடிச்சிட்டாங்கன்னு சொன்னா பரவாயில்ல. திமுக நான் வந்து ஒரு சிறுத்தையை வெற்றி பெற வைப்பதற்காக ரெண்டு சிங்கங்களை அனுப்புறேன்னு வந்து ஒரு தளபதி அமைச்சு எங்களை வெற்றி பெற வைத்து அதை வந்து ஒரு கௌரவமா பார்த்தார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எங்க தலைவருக்காகவே வந்து அவர் அங்க வந்து பிரச்சாரம் செய்தார். இந்த நன்றியெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது இல்ல. வெறுமனுமே தனி தொகுதி பொது தொகுதி என்று வெறுமனுமே அந்த வார்த்தை விளையாட்டுகள் எல்லாம் வந்துடக்கூடாது. தனி தொகுதியில வந்து பிரச்சனைகள் இருக்கு, சமூக சிக்கல்கள் இருக்கு, பாமக போன்ற சாதியவாதி அமைப்புகளுடைய அந்த நடைமுறை சிக்கல் இருக்கு. இதையெல்லாம் எதிர்த்து தான் பல அவமானங்களை சுமந்து தான் திமுகவில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்தி எங்களுக்கு வேலை செய்யறாங்க. எங்களுக்கு வேலை செய்யும் போது, எங்க தலைவருக்கு வேலை செய்யும் போது, அந்த கிராமங்கள்ல போகும்போது அவர்கள் கூட அவமானப்படுறாங்க. அவமானப்படுத்தக்கூடிய சக்தி யாரு? பிஜேபி போன்ற சக்திகள், பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற சாதியவாத சக்திகள் தான் இந்த இது போன்ற திமுகவில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளையும் அவங்க விமர்சனம் செய்யக்கூடிய வாடிக்கை இருக்கு. எனவே இது வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து அவர் தன்னை வந்து வெளிப்படுத்துகிற விஷயம் என்பது அது விமர்சனம் என்பதை தாண்டி வன்மம் என்கிற அடிப்படையில் விமர்சிக்கிறாரோ, தனி மனித பிரச்சனைகள் இருக்குதோ, அவர் ஏற்கனவே திமுகவோட மிக நெருக்கமாக இருந்து வெளியே வந்த பிறகு வெளியே வந்த பிறகு திமுகவின் குறைகளை விமர்சித்தால் பரவாயில்லை. நான் கூட ஒரு மாநகராட்சியில நான் வந்து உறுப்பினராக இருக்கிறேன், மாமன்ற குழு தலைவராக இருக்கிறேன் எங்க கட்சி சார்பா. அங்க திமுக எடுத்துக்கொண்டு வர எல்லா தீர்மானங்களையும் நிறைவேற்றுவதில்லை, நாங்கள் எதிர்க்கிறோம். நிறைவேற்றினா எங்களுக்கு எதிர்த்து நிறைவேற்றினா கோஷம் போட்டு வெளியே வரோம், விமர்சிக்கிறோம். அமைச்சரை கூட வந்து நாங்கள் வந்து இது தவறுன்னு சொல்றோம், மேயரை கூட நாங்கள் தவறுன்னு சொல்றோம். ஆனா அவங்க ஜனநாயகமா பாக்குறாங்க. அந்த நூல் வெளியீட்டு விழாவில் மன்னராட்சின்னு சொன்னது வந்து இது இது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் அவர் வந்து அதாவது வந்து சாமியாரை பற்றி பேசும்போது சாமியார்லேயே நல்ல சாமியார், கெட்ட சாமியார், போலி சாமியார் இருக்கிறாங்க. அது நல்ல சாமியார் என்பவர் வந்து காஞ்சி பெரியவர், மகா பெரியவர், அவர் மிகப்பெரிய நல்லவர்னு வந்து இவர் சர்டிஃபிகேட் கொடுக்குறார். இது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் அம்பேத்கருக்கு எதிரான ஒரு சாமியார், அம்பேத்கர் வந்து அந்த கோட் ஆஃப் இந்து பில் கொண்டு வரும்போது அதை எதிர்க்கணும், அதை வரவிடாம தடுக்கணும்னு வந்து ஆள் அமைச்சு தடுத்தவர் தான் இந்த மகா பெரியவர். அது மட்டும் இல்லை, அவர் சொன்னாரு, உலகத்திலேயே எந்த விலை உயர்ந்த சோப்பை வைத்து குளித்தாலும் ஒரு தாழ்த்தப்பட்டவனை சுத்தம் பண்ண முடியாதுன்னு சொன்னார். இந்த மகா யோகியன்தான், இந்த மகா பெரியவர் தான், இவரைத்தான் நல்லவர் என்று சொல்லும்போது எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இவர் வந்து அம்பேத்கரியவாதியா இல்ல ஆரியவாதியா அப்படின்ற மாதிரி கூட சிக்கல் இது. அதனால ஆரிய சூழ்ச்சியில, ஆரியவாதிகளுடைய சூழ்ச்சியில இவர் வந்து ஏதாவது சிக்கலாயிடுச்சா அப்படின்ற மாதிரி கூட எங்களுக்கு வந்து
இதெல்லாம் கட்சியில சேர்க்கும் போது நீங்க பார்க்கலையா?
இல்லை. இது யாருக்கும் வந்து சான்றிதழ் வாங்கி கட்சியில சேர்க்கறது இல்லை. கட்சியில வந்து சேரும்போது ஒரு ஜனநாயக சக்தியா எவ்வளவு பெரிய பெரிய வந்து குற்ற பின்னணியில, சமூகத்துக்கான குற்ற பின்னணியில் இருக்கக்கூடியவங்களை தான் எங்களால் சேர்க்க முடியாது. சாதாரணமாக வரக்கூடியவர்களுடைய பின்னணி அதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமாக இருக்கிறோம். சின்ன சின்ன அவருக்கு மேலே குறைகள் இருக்கலாம், குற்றங்கள் கூட இருக்கலாம். அது நம்ம கட்சிக்கு நிறைய பேர் வந்து கூட மனமாற்றம் நிகழ்ந்து இந்த கட்சியில் எவ்வளோ பேர் போராளிகளாக மாறி இருக்காங்க. அது எல்லாருமே நீங்கள் வந்து ஒரு அரசா அரசாங்கத்தில் வந்து ஒரு ஏதோ இவர் குற்ற பின்னணி சான்றிதழ் வாங்கின்னு இவங்க சேர்க்கலாமா சேர்க்கக்கூடாதா அப்படிலாம் கிடையாது. அவங்க இந்த சமூகத்திற்கு எப்படி வேலை செய்கிறாங்க, இந்த கட்சிக்கு எப்படி தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள், எப்படி நேர்மையாக இருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய வேலையை தவிர மிச்சப்படி இது இல்லை. ஆனால் தொடர்ந்து இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு இவர் வந்து தொடர்ந்து வராரு. எனவே இது வந்து எங்களால் வந்து ஜீர்ணிக்க முடியாத சில குறைகளாக இருக்குது. அதனால் வித்தியாசப்படுத்தி பார்க்க வேண்டியது இருக்குது. கட்சி நலனுக்காக மட்டுமே பேசிய Aadhav arjuna அந்த எல்லையை மீறி அவர் வந்து கட்சி நலனையும் மீறி கட்சியின் நம்பகத்தன்மையை, எங்கள் தலைவரின் நம்பகத்தன்மையை சீர்குலைக்கிற வகையில் பேசும்போது அது கட்சி பொறுத்து கொள்ளாது என்பதை தான் இது காட்டுகிறது.
நன்றி சார்.